ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் அக்னி தேவரின் தோஷம் தீர்த்த அற்புத தலம், நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய யோக கூறு அமைந்த திருத்தலம், தீராத வயிற்று வலியை போக்கக்கூடிய திருத்தலம், திருமண தடையை விளக்கக்கூடிய சிறந்த ஒரு திருத்தலம், கல்வியில் மிகவும் சிறந்து விளங்க செல்வ செழிப்புடன் வாழ பிரார்த்தனை செய்யக்கூடிய திருத்தலம், தேவார பாடல் பாடப்பெற்ற சோழ நாட்டின் காவேரி தென்கரையில் அமைந்துள்ள 9வது திருத்தலம், சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராண பாடல் உடைய திருத்தலம், அம்பிகையின் காமக்கோட்ட தலங்களில் மிகவும் அழகான ஒரு திருத்தலம், 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு சோழ நாட்டு திருத்தலம். மிகவும் வித்தியாசமான மூலவரை சுற்றி வரும் பிரகாரத்தில் கோஷ்டமூர்த்தியாக யோக தட்சிணாமூர்த்தி குரங்காசனத்தில் அமர்ந்து இரண்டு கரங்களுடன் கழுத்தில் மகர கண்டிகை உத்ராட்சம் அணிந்து திருச்சடையில் சூரியனும் சந்திரனை இணைத்து யோகமூர்த்தியாக காட்சி தரும் அக்னீஸ்வரராகவும் தீயடியப்பராகவும் வசிஷ்டர் முனிவரின் ஆலோசனைப்படி சனி பகவான் வணங்கிய திருத்தலம், பிரம்மாவுக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கிய திருத்தலம், அக்னி தேவரும் சனி பகவானும் வணங்கிய திருத்தலனால திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்திருக்கும் அக்னீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளின்ற ஊர்லேயும் பூதலூர் வட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான சிவத்தலம். அருள்மிகு தீயாடியப்பர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கும் மூலவர் பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்கிறார். அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இறைவி சௌந்தர நாயகி அழகமர் மங்கை. ஆலயத்தோட தல விருஷம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம் இருக்குது, வில்வ மரம் இருக்குது. தீர்த்தம் அக்னி தீர்த்தம். அக்னி பகவான் தட்சனுடைய யாகத்தில் பங்கு கொண்டதுனால ஏற்பட்ட தோஷத்தை நீக்கிறதுக்காண்டி இந்த ஆலயத்தில் ஒரு தீர்த்தத்தை தானாக உருவாக்குறாரு. அவர் உருவாக்கிய தீர்த்தம் தான் அக்னி தீர்த்தம். அது மட்டும் இல்லாமல் குடமுருட்டி தீர்த்தம் இருக்குது, காவேரி தீர்த்தமும் இந்த திருத்தலத்துக்கு அமைஞ்சிருக்குது. 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் ஒரு கம்பீரமான நிலையில் நம்மளை வரவேற்குது. அதுக்கடுத்து 3 பெரிய பிரகாரங்களை கொண்ட இந்த திருத்தலத்தை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டுகள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஒரு அருமையான கல்வெட்டுகள் இருக்குது. அது இல்லாமல் ரோம மகரிஷிக்கு தனியாக சன்னதி இருக்குது. ஆலயத்தோட சிறப்பு தேவார பாடல் இங்கே பாடியிருக்காங்க. 63 நாயன்மார்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாயன்மார்களான திருஞான சம்பந்தர் சுவாமிகளும் திருநாவுக்கரசர் சுவாமிகளும் தேவார பதியங்கள் இங்கே பாடியிருக்காங்க. இந்த ஆலயத்தை வழிபட்டவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபட்டிருக்காங்க, திருமால் வழிபட்டிருக்காங்க, பிரம்மன் வந்து வழிபட்டிருக்காங்க. ஞான சம்பந்தர் சுவாமிகள் வழிபட்டிருக்காங்க. திருநாவுக்கரசர் சுவாமிகள் வந்து வழிபட்டிருக்காங்க. பகிரதன் வந்து வழிபட்டிருக்காங்க. உறையூர் சோழர்களின் மூத்த அரசி வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த ஆலயம் வந்து ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருத்தலத்துக்கு வந்து சோழ மன்னர்கள் வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. பாண்டிய மன்னர்களும் திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அதுக்குரிய கல்வெட்டுகள் வந்து இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. சோழ வளநாட்டில் வந்து காவிரி நதிக்கரை தலங்களில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலம் வந்து பிரம்மதேவருக்கும் திருமாலுக்கும் அக்னி வடிவில் வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஆலயத்தோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து சிவ ஆகமங்களை வந்து அம்பிகைக்கு உபதேசம் செய்கிறப்ப குரு பகவானாக இருந்து அவங்களுக்கு வந்து உபதேசம் கொடுத்துருக்காங்க. அதனால இங்கே அமைஞ்சிருக்கிற குரு வந்து ஞான குருவாக வந்து நம்ம வழிபடுறோம். அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனருக்கு வந்து பாசுபதாசுரத்தை வந்து வழங்கி இந்த திருத்தலத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு. சோழ மன்னன் உறையூரை தலைநகரமாக கொண்ட சோழ மன்னரோட மூத்த மனைவி வந்து இந்த ஆலயத்தில் பிரதம திதியில் வந்து வழிபட்டிருக்காங்க. அதனால பிரதம தோஷம் உள்ளவங்களும் இந்த திருத்தலத்தில் வழிபடுறதுனால அந்த தோஷ நிவர்த்தி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக 12 ராசியில் மேச ராசிக்குரிய பரணி நட்சத்திரக்காரங்க இந்த திருத்தலத்தை வந்து வழிபட அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து சீரும் சிறப்புமாக வாழ்கிறத வந்து பக்தர்கள் நம்பிக்கையில் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயம். இந்த திருத்தலத்துக்கு வந்து சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் பல்லவ மன்னர்களும் திருப்பணிகள் வந்து நிறையவே செய்திருக்காங்க. திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாசி மகம், பங்குனி பெருவிழாவில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இங்கே திருவிழா நடத்தப்படுறாங்க. புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி மாதத்தில் வந்து அன்னாபிஷேகம், மார்கழியில் வந்து திருவாதிரை திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா திருவிழாக்கள் நடத்தப்படுறாங்க. திறக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 to 12 மணி, மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரலும் நட திறந்திருக்கும். 4 கால பூஜை வந்து இங்கே நடத்தப்படுறாங்க. காலசாந்தி வந்து 8:30 மணிக்கும், உச்சிக்கால பூஜை வந்து 12 மணிக்கும், சாயந்தரம் மாலையில் வந்து 5:30 மணிக்கு ஒரு பூஜையும், அர்த்தஜாம பூஜை வந்து 8 மணிக்கும் இங்கே வந்து பூஜைகள் வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. ரொம்ப இயற்கை அழகோடு இருக்கிற ஒரு திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்து பழங்காலத்தில் மேலை திருக்காட்டுப்பள்ளி அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. காவிரியோட தென்கரையில் வந்து இந்த ஊர் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் காவிரி ஆறு குடமுருட்டி அப்படின்னு சொல்லி 2 ஆறாக பிரிஞ்சு நம்ம தஞ்சாவூர் லைனில் வருது. அங்கே வரப்போ வேறு பேர்களால் வந்து அழைக்கப்படுது. ஒரு அற்புதமான சிவாலயத்தை வணங்கின ஒரு திருப்தியில் வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க.